ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, அழகான கஷ் தங்கமே, வாழ்க்கையில் அளவுக்கு மீறிய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அனுபவித்து விட்டாய். நீ என்னிடம் ஒவ்வொரு முறையும் கேட்பது, இந்த உலகில் நான் மட்டும்தான் இருக்கிறேனா, கஷ்டத்தை கொடுக்கிறீர்கள், என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேனே, அது தவறா என்பதுதான். நான் உனக்கு சொல்லும் விஷயங்கள் வாராகியை நம்பிவிட்டாய், இதற்கு மேல் கவலை வேண்டாம் என்று. ஆனால் நீ கேட்பாயா? கேட்க மாட்டாய். நான் ஒரு விஷயத்தை சொன்னால் மட்டும்தான் நம்புவாயா? நம்ப மாட்டாய். செய்து காட்டினால் மட்டும்தான் நீ நம்புவாய். அதனால்தான் நான் உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகிறது, ஏதேது விஷயங்கள் நடக்கப் போகிறது என்பதை உனக்கு சொல்லி புரிய வைக்கவே வருகிறேன். ஆனால் நீ இந்த வாராகி சொல்லும் எந்த ஒரு விஷயத்தையும் கேட்பதே அல்ல. முன முதலில் மனதில் தெளிவை கொண்டு வாருங்கள், அப்பொழுதுதான் நல்லது நடக்கும். இந்த வாராகி உன்னோடு இருக்கும் வரைக்கும், இந்த வாராகி உன்னோடு இருக்கும் வரைக்கும் எந்த ஒரு தவறும் நடக்க நான் விடமாட்டேன். உன்னை நீ நினைக்கிறாய் தெய்வங்கள் ஆனவர்கள் அலட்சியப்படுத்துகிறார்கள், எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யாமல் அலட்சியம் செய்கிறார்கள் என்று. ஆனால் தெய்வத்துடைய மனதில் நீ எந்த அளவுக்கு எந்த இடத்தில் இருக்கிறாய், என்னென்ன விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வங்கள் திட்டம் போட்டு வைத்திருக்கிறது என்பது உனக்கு தெரியுமா? தெரியாது. தெரியாமல் எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ ஆசை ஆசையாக நிறைய நாள் என்னிடம் வந்து பேச வருவாய். ஆனால் நீயும் ஆசையாகத்தானே வருகிறாய் என்று நானும் கேட்கும் பொழுது உடனடியாக நீ என்ன தெரியுமா செய்வாய்? வருவாய். அப்படி என்ன சொன்னால் என்ன நடக்கப் போகிறது? ஒன்றுமே நடக்காது என்று சொல்லிவிட்டு நகர்ந்து விடுவாய். நீ ஆசையாக சொல்ல வருகிறாய் என்று நானும் நினைப்பேன். ஆனால் நீ எதையும் சொல்லவே மாட்டாய். இதுதான் நடக்கிறது. தங்கப்பிள்ளையே, மனதளவில் எந்த ஒரு சின்ன விஷயத்தில் கூட குழப்பம் வேண்டாம். நமக்காக யாரும் இல்லையோ, நமக்காக எந்த விஷயமும் நடப்பது இல்லையோ, நம்மளை தெய்வம் ஏமாற்றுகிறதோ என்று எண்ணங்கள் வேண்டாம். எந்த ஒரு நிமிஷமும் சரிதான், வாழ்க்கை மாறும். எந்த நொடியில் கூட வாழ்க்கையோ மாறும். உனக்கு இப்பொழுது வாழ்க்கை மாறும் நேரம். எல்லாமே அவசரமாக நடந்தால் அது நல்லதாக இருக்காது.
புரிகிறதா? அதனால் பொறுமையாக இரு. பொறுமையாக இருந்தாலே போதும், நடக்க வேண்டிய சுப விஷயங்கள் தானாக நடக்க ஆரம்பிக்கும். வெறுப்புகளானதை எப்பொழுதும் வாழ்க்கையில் காட்டாதே. அதே மாதிரியே தெய்வங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை செய்யவில்லை, காலத்தை கடத்தி கொண்டே இருக்கிறது என்றாலும் தெய்வத்தை எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி குறை சொல்லிக்கொண்டே இருக்காதே. தெய்வம் ஒரு முடிவு எடுத்தது என்றால் அது நல்ல முடிவாகத்தான் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையை அற்புதமாக நடத்தி வைக்க என்று நம்பு. இந்த வாராகி வெற்றியின் நாயகி அல்லவா? இந்த வெற்றியின் நாயகி ஆகிய நான் உனக்கு நல்லதுகளை செய்யாமல் எப்படி உனக்கு கெட்டதுகளை செய்வேன்? உனக்கு என்ன மாதிரியான வெற்றி கொடுக்க வேண்டும், என்ன மாதிரியான சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும், எதிர்பார்த்த காரியங்களை எப்படியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து தர வேண்டும் என்பது அனைத்தும் தெரியும். எதிலையுமே சரிதான், உன்னுடைய வாழ்க்கை வீணாக போகவே போகாது. திருப்தியோடு இருங்கள், நலமோடு இருங்கள், வளமோடு இருங்கள். ஆசை ஆசையாக நீ கேட்டது எல்லாவற்றையும் தரும் இடத்தில் நான் இருக்கிறேன். என்னிடமிருந்து நான் தரும் விஷயங்களை அற்புதமாக பயன்படுத்தி கொண்டு சந்தோஷமாக வாழ்வதற்கு முயற்சி எடுங்கள். உங்களை தெய்வம் சோதிக்கிறது, உங்களை வாராகி சோதிக்கிறாள் என்பது அனைத்தும் நீங்கள் சொல்லிதான் மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பது அல்ல. இது உங்களுக்கு சோதனையான காலம். இது இந்த சோதனையான காலம் அனைத்தும் மாறும். நிறைய நிறைய தோல்விகளோடும் நிறைய நிறைய வேதனைகளோடும் வாழ்ந்து கொண்டு இருந்த உன்னுடைய வாழ்வில் எல்லாமே திருப்தியோடும் எல்லாமே அற்புதத்தோடுமே நடத்தி தருவேன். உடலை நீ நலமுடனும் வளமுடனும் உன்னுடைய உடலை ஆரோக்கியத்துடனும் பார்த்துக்கொள். ஏனென்றால் உடல் மட்டும்தான் உனக்கு. உடலானது எப்பொழுதும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். நிம்மதிகள் போனது உடலில் உள்ள ஆரோக்கியமும் போய்விடும். அதனால் நிம்மதியை தயவு செய்து போக விட்டு விடாதே. நிம்மதியை நம்முடைய தெய்வம், நம் வணங்கும் தெய்வம் நமக்காக தரும் என்பதை நம்பு.
நம்பினாலே போதும், எல்லாம் நல்லது நடக்கும். இன்று கடினமான காலகட்டங்கள், நாளைக்கு உன் வாழ்க்கையில் இது ஒரு பாடமாக இருக்கும். இந்த நாளை வைத்து நிறைய நாளை நீ முடிவெடுப்பாய். சிரித்து கொண்டே இருப்பவர்கள் கவலை இல்லாதவர்கள், சிரித்து கொண்டு இல்லாமல் முறைத்து கொண்டே இருப்பவர்கள் கவலை உள்ளவர்கள் என்பது கிடையாது. எப்பொழுதும் யோசித்து கொண்டே இருப்பவர்கள் வாழ்க்கையில் அதிகமாக பாடத்தை அனுபவித்தவர்கள். புரிந்ததா? அதனால் நீ என்றுமே நீயாக இரு. நமக்கு மட்டும்தான் தெய்வம் இந்த கவலையை கொடுக்கிறது, நமக்கு மட்டும்தான் இந்த தெய்வம் கஷ்டத்தை கொடுக்கிறது என்பதை நினைத்து வருந்தாதே. இந்த பூமியில் பிறந்துவிட்டால் எல்லோருக்கும் இங்கு மனதில் கஷ்டம் உண்டு. ஏமாற்றங்கள் இனி உன் வாழ்க்கையில் இல்லாமல் உனக்கு என்ன தேவையோ அது உனக்கு கிடைப்பதற்கான என்ன முயற்சிகளை எடுத்து உனக்கு நான் தர வேண்டுமோ எல்லா முயற்சிகளையும் எடுத்து நான் தருகிறேன். எப்பொழுதும் அமைதியோடு இரு. உன்னுடைய அமைதி உன்னை பெரிய இடத்தில் அமர்த்தும். கஷ்டம் வரும், நஷ்டம் வரும் என்று நினைக்காமல் அமைதியாக இருங்கள். உங்களுடைய செய்கையை மட்டும் செய்து கொண்டு உங்களுடைய செயலில் மட்டும் கவனத்தை வைத்து அமைதியாக இருங்கள். எல்லா நேரத்திலும் உங்களுக்கு நான் துணையாகவே இருப்பேன். சந்தோஷத்தையே அள்ளி கொடுப்பேன். நான் இன்றும் என்றும் உன்னோடே இருப்பேன். ஜெய் வாராகி.